சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளை பயணம் செய்யும் அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் நந்தினி மேடம் அவர்களை குரு குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Madam, welcome to our Darshan channel. முத்திரைகளை பத்தி முத்திரைகளும் தியானங்களும் சொல்லி போட்டிருக்கீங்க. சீசன் டூ நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகே சார், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். Thank you Balakrishnan sir once again for the opportunity. இன்னைக்கு முத்ரை, இந்த முத்ராஸ் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு நாலு அதிசயமான முத்திரைகளை வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த முத்ராஸ் எல்லாம் போறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் நான் எந்த இந்த முத்ராஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய விதம், அதுக்கான மெடிடேஷன் ப்ரொசீஜர், இதெல்லாம் ஏன் பண்றோம், இதெல்லாம் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இன்கேஸ் நீங்க யாரும் அது வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா கூட இதை நீங்க பாக்குறப்போ உங்களுக்கு ரொம்ப கிளியரா புரிய ஆரம்பிச்சிருங்க. இப்போ நாம சாமி கும்பிடும் போது நாம வந்து யூஸ்வலா யூஸ் பண்ற முத்திரை இந்த அஞ்சலி முத்திரை. எதுக்காக நாம இந்த அஞ்சலி முத்திரத்தை பயன்படுத்துறோம், முத்திரையை இந்த எதுக்காக இந்த அஞ்சலி முத்திரையை நம்ம சாமி கும்பிடும்போது பயன்படுத்துறோம்? நம்ம யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? எப்பவுமே வாங்கன்னு சொன்னாலும் இந்த அஞ்சலி அந்த அஞ்சலி முத்திரையை நம்ம பயன்படுத்துறது உண்டு. ஆஹ் நம்ம கோயிலுக்கு போனாலும் இது வந்து பயன்படுத்துறது உண்டு. ஏன் இது வந்து இந்த முத்திரையை நம்ம வந்துட்டு பயன்படுத்துறோம் அப்படின்னா, இது வந்து இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே ஒன்று இணைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இந்த அஞ்சலி முத்திரைக்கு இருக்கு. இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸும் நல்லாவே ஆக்டிவேட் ஆகணுன்றதுக்காகவும், இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது அந்த கான்சென்ட்ரேஷன் நமக்கு இருக்கணுன்றதுக்காகவும், இந்த பஞ்சபூதங்களுடைய அந்த சக்திகளை நாம உணரக்கூடியதாக இருக்கணுன்றதுக்காகவும் இந்த அஞ்சலி முத்ராவை நம்ம வந்து பயன்படுத்துறது உண்டு. இது கோவில்களுக்கும் சரி, இல்ல நம்ம வாங்கன்னு சொல்றதுக்கும் சரி, இல்ல எங்க போனாலும் சரி நமஸ்காரம்னு சொன்னா கூட இந்த அஞ்சலி முக்கியத்துவம் கொடுத்து பயன்படுத்துறோம். இந்த முத்திரைகளை நாம் அன்றாட வாழ்க்கையில ஏதோ ஒரு முத்திரையை நம்ம பயன்படுத்தி தான் இருக்கோம். இப்ப நான் பேசும்போது கூட பாருங்க, என்னை அறியாம இந்த ஆஹ் இந்த முத்திரை வந்து எனக்கு வந்துரும். இதெல்லாம் ஏன் வந்து இந்த ஆஹ் இது முக்குல முத்ரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த முத்ராஸ் எல்லாம் ஏன் வந்து நமக்கு அன்றாட வாழ்க்கையில வருது அப்படின்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்கள், அது நம்மள அறியாமலே நமக்கு என்ன தோணுமோ என்ன தெரியணுமோ அது நமக்கு வேணுங்கிறது நம்மள அறியாமலே இந்த உடல் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். சில எல்லா முத்திரைகளுமே நம்ம அறியாமலே வந்து செயல்படுத்துவோமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. சில முத்திரைகளை நம்ம அறிந்து செயல்படுவோம். அறியாம செயல்படுற முத்திரைகளுக்கும் அறிந்து செயல்படுற முத்திரைகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பாத்துட்டோம்னா, அறியாம செயல்படுற வேண்டிய அறியாம நம்மள அறியாமலே செயல் செயல்படுற அந்த முத்திரைகள் வந்து நம்ம கர்மாவிலேயே அடிப்படையா அடிப்படையா கொண்டு இருக்குங்க. இப்போ நம்ம இந்த இந்த ஒரு பரிகார ஸ்தலம்னு தெரியாமலே ஒரு கோவிலுக்கு நம்ம போறோம். ஆனா நமக்கு தெரியாது அது பரிகார ஸ்தலம் தான்ட்டு. அப்போ இயற்கையிலேயே நமக்கு அந்த ஒரு பரிகாரம் இருக்கு அப்படின்றது அது உணர்வு பூர்வமா உணர்றதுக்காக அந் நம்மளுக்கு தெரியாமலே அந்த இடத்துக்கு நம்மள வந்து போக வைக்குது. இந்த சித்தர்கள் ஜீவ சமாதி இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து சித்தர்களை குருவா வந்து வழிபடுறதும் உண்டு.
இவர் தான் நமக்கு குருன்னு நம்மள உணர் நம்ம உணரும் உணரும் வரை அதுக்கு முன்னாடி அந்த சித்தரை தேடி போறதுக்கான அதுக்கான பயணம் நமக்கு இயற்கையாவே அமைத்து கொடுக்கப்படுது. அப்போ இது வந்து கர்மாவின் அடிப்படையில தான் நடக்குதா அப்படின்னு கேட்டா, சில முதிரைகள், சில விஷயங்கள், நம்ம அன்றாட செயல்கூடிய செயல்படக்கூடிய சில விஷயங்கள், நம்ம காரியங்கள் உட்பட அத்தனையும் சில விஷயங்கள் நம்மள அறியாமலே நம்மள அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் தான் நம்மள விடுது. இப்போ அறிந்து செயல்படக்கூடிய விஷயங்கள், இப்போ நம்ம இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி நம்ம மாத்திக்கிட்டோம்னா இது நமக்கு இந்த கர்மா வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு ஸ்கின் ப்ராப்ளமே இருக்கு அப்படின்றப்போ நாம வந்து ஒரு சேரிட்டி ஒர்க், ஒரு லெப்ரசிக்காகவோ இல்ல ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் உள்ள தொழு நோயாளிகளுக்கோ, நான் நோயாளி ஒரு பேஷண்ட்ஸை பத்தி நான் சொல்றேன், அந்த மாதிரி ஒரு சேரிட்டி ஒர்க் அவங்களுக்குன்னு நாம ஏதாவது முடிந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமா ரொம்ப இஷ்டப்பட்டு நாம ஒரு ஆஹ் ஒரு சேரிட்டி ஒர்க் நாம வந்து செய்யறப்போ என்ன ஆகும்னா, நம்மளுடைய அந்த பாசிட்டிவ் கர்மான்றது நம்மளுடைய அந்த பாசிட்டிவ் கர்மான்றது அதிகமாகும் போது அதுக்கு சம்பந்தமான நோய்கள் நமக்கு இருக்கிறப்போ அது வந்து டவுன் ஆக்கிடும், ரெடியூஸ் பண்ணிவிட்டுரும். அப்போ அந்த இடத்துல நமக்குன்னு ஒரு விமோச்சனம் கிடைச்சிருது. இந்த கர்மா எல்லாம் எப்படி இருக்கு, எப்படி இயங்குது அப்படின்னா, நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கோ அந்த நம்ம அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு நாம மத்தவங்களுக்கு அதே பிரச்சனை உள்ள நபர்களுக்கு செய்யறப்போ நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிருதுங்க. இது வந்து ஒரு சூட்சம ரகசியம். இந்த இறை வழிபாடும் அப்படிதான் வேலை செய்யுது. இந்த பிரபஞ்சமும் இப்படி ஒரு ஆற்றல தான் நமக்கு வந்து கொடுத்திருக்கு. இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயங்களும் நம்ம அறிந்து செய்யறது கிடையாது, எல்லா விஷயங்களும் நம்ம அறியாம செய்யறதுமே கிடையாது. இப்போ அறிந்து நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள்னு பார்த்தா, இந்த ஜோதிட அடிப்படையில நமக்கு வந்து கிரக சரியில்லை, அதனால இந்த பரிகாரத்தை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல நமக்கு தெரிய வச்சு சில பரிகாரங்களை இறைவன் வந்து செய்ய வச்சிடுறாரு. இப்போ இந்த மாதிரி முத்திரைகளையும் நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாயிடும், ஆஹ் உங்களுக்கு ஆன்சைட்டி ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாயிடும், உங்களுக்கு இந்த ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் அது வந்து கியூர் ஆயிடும் அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு சில முதிரைகள் உண்டு. இப்போ இந்த மாதிரி முதிரைகள்லாம் என்ன என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம அறிந்து செயல்படக்கூடிய முதிரைகளா இருக்கு. ஓகே, இந்த முத்ரா இந்த முதிரைகள் எல்லாமே அறிந்து செயல்படுறதும் சரி, நீங்க அறியாம செயல்படுறதா இருந்தாலும் சரி, இதனுடைய ஆற்றல் எப்படி வந்து நமக்கு பிரதிபலிக்குது அப்படின்னா, இந்த அக்குப்ரெஷர் மெத்தட் எல்லாமே இந்த டிப் பாயிண்ட் எல்லாம் ப்ரெஷர் கொடுப்பாங்க. இது எதுக்காகனா இந்த கான்சென்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், அந்த நாடி நரம்புல இருக்கிற பிரச்சனைகள் வந்துட்டு கியூர் ஆகிறதுக்கும், அது வந்து கியூர் ஆகும்போது நம்ம உடல்ல இருக்கிற அந்த ஹார்மோன் கூட மாறும். நம்ம ஹார்மோன் லெவல் எல்லாமே மாறும்போது நமக்குள்ள இருக்கிற ப்ரொடியூஸ் ஆகுற அந்த கெமிக்கல் கிளான்ஸ் எல்லாமே மாறும். அப்ப தொடுறதுலயே இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா, இந்த மனித உடல் ஒரு அளப்பரிய ஒரு விஷயங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமான விஷயம். இந்த பிரபஞ்சத்துல எப்படி இந்த ஆட்டம் அப்படின்றத நம்ம வந்து படிக்கிறோமோ, ஒரு அணு அப்படின்றது வந்து ஒரு பிரபஞ்சமோ ஒரு கேலக்சியா எப்படி இது வந்து நம்ம வந்து ஆஹ் படிக்கிறோமோ, அதைத்தான் இந்த உடலுமே நமக்கு வந்து தீர்மானிச்சு கொடுக்குது. இந்த உடல் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதை அறி இதை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே எல்லா வியாதிகளுக்கும் சரி, பிரச்சனைகளுக்கும் சரி, அதுல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அதனுடைய தன்மைகள் எல்லாமே இயற்கையாவே மாறக்கூடிய அம்சம் கொண்டது. இதனாலதான் சொல்லுவாங்க, இப்போ பவர் ஆஃப் சப்கான்சியஸ் மைண்ட்ல நீங்க படிச்சிருப்பீங்க. இது அதாவது நீங்க என்ன நோக்கி நீங்க பயணிக்கிறீங்களோ அது லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க, அது எல்லாமே உங்களுக்கு இயற்கை இயற்கையாவே இந்த இந்த விதி வந்து ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி போய் அப்ப தவம் பண்ணுமா தவம் பண்ணுமா அப்படி கிடையாது. தவம்னா என்ன தெரியுமா? ஒரு விஷயத்த நீங்க அதையே நினைச்சிட்டு இருந்துட்டு வைராக்கியமா எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான் வேணும், இதுதான் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பிரபஞ்சம் எப்படியோ உங்களுக்கு ஈர்த்து கொடுத்துடுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே அங்க ஈர்த்து கொடுத்துரும். சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு நடக்கும், சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமலே அது ஈர்த்து கொடுத்துரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ பக்கத்து வீட்டுல வந்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் நரசிம்மர் கோயிலுக்கு அகோபில போகணும்னு வந்துட்டு ஆசைப்படுறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி அது வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ஆசைகள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் அதான சொல்றப்போ இவங்க மறந்தே போயிட்டாங்க. இப்போ ஒரு ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த இடத்துக்கு தானாவே ஒரு டிக்கெட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது குரூப்போட பயணிக்கிற ஒரு டிக்கெட். அப்போ இயற்கையே அந்த இடத்துக்கு அவங்கள நமக்கு வழியே பிறக்காதுன்னு நினைச்சவங்கள இழுத்துட்டு போகுது. அப்போ அந்த அளவுக்கு அவங்களோட ஆழ் மனசுல அவங்க பதிய வச்சிருக்காங்க. அப்போ அதே மாதிரி இந்த முத்திரைகளை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப ஈஸியா ரொம்ப சீக்கிரமா நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. அது நோய்கள் இருந்தாலும் அது குறைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. எதை எப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க ப்ரெஷர் பாயிண்ட் கொடுக்க கொடுக்க அந்த ஹார்மோன் எல்லாம் அந்த நாடி நரம்புகள் எல்லாம் மாறும்போது அங்க வந்து நோய்கள் குணமாக்கக்கூடிய ஆற்றல் அந்த இடத்துல நமக்கு உருவாக்கி கொடுக்குது. இந்த பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுதோ அப்படிதான் நம்ம உடலும் வேலை செய்யுது. இந்த பிரபஞ்சத்துல எப்படி நமக்கு கணக்கிட முடியாத பல அதிசயங்கள் இருக்கோ அதே போல நம்ம உடல்களையும் பல கணக்கிட முடியாத அதிசயங்கள் இருக்கு. இந்த உடலையும் எத்தனை டாக்டர்ஸ் வந்தாலும் நான் கண்டிப்பா சொல்றேன், முழுமையா யாராலையும் படிக்கவே முடியாதுங்க. இப்போ நீங்க போய் எந்த டாக்டர் கிட்டயாவது இந்த குழந்தை வந்துட்டு எப்படி இந்த கண்ணு காது மூக்கு இதெல்லாம் எப்படி உருவாகுதுன்னு கேளுங்க. இங்கதான் கண்ணு இருக்கணும், இங்கதான் காது இருக்கணும், எந்த டாக்டர்ஸ் ஆகுது எந்த சயின்டிஸ்ட் ஆகுது இந்த கண்ணு காது மூக்குன்னு குழந்தைக்கு எடுத்து வைக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. இந்த கண்ணு காது மூக்கு இந்த வாய் இந்த காலு எல்லாம் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அது இயற்கை சக்தி தான் உருவாகுது. அப்போ மனிதனுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி, அது இயற்கைன்னு சொல்லுங்க கடவுள்னு சொல்லுங்க. அப்ப ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல இருக்கு, ஏதோ ஒண்ணு அங்க வேலை செய்யுது இல்லைங்களா? அப்ப அதுதான் நம்மளுடைய கணக்கிட முடியாத அளப்பரிய சக்தி. அது இயற்கை சக்தின்னு சொல்லலாம், இது தெய்வ சக்தின்னு சொல்லலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான், உங்க உங்க அவங்க அவங்களுடைய விருப்பம். அது போல இந்த முத்திரைகள்லயுமே அளப்பரிய மாற்றங்களை நீங்க வந்து பார்க்கலாம். சும்மா நீங்க ஒரு நாள் நான் மெடிடேஷன் பண்ணேன், இந்த முத்திரையை நான் வச்சேன், கண்ணை மூடனேன், தியானம் பண்ணேன், ஆனா எனக்கு இது கிடைக்கலன்னா ஒரு நாளையில எல்லாம் எதுவுமே மாறாதீங்க. இப்போ நீங்க ஸ்விட்ச் போட்டா கூட இங்க லைட் எரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துதான் அது லைட்டே வரும். அப்போ நம்மளுடைய கர்மா எல்லாம் மாறணும் அப்படின்றப்போ நாம தியானத்துல உட்காரும் போது கொஞ்ச நாள் ஆக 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 ஆகதான் அது வந்துட்டு மாறும். இப்ப புத்தரெல்லாம் நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரு வந்து இந்த மனிதனா வாழ்ந்த போது மிகப்பெரிய ஒரு நல்லவர் அப்படின்ற சொல்ற அளவுக்குலாம் அவரே கிடையாது. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்னு நினைச்சு அவரு போய் அந்த தவம் பண்ண உட்காரும் போதுதான் ஒரு புத்தனாகவே அவர் மாறினாரு. அப்போதான் அவர் வந்து மனம் திருந்த திருந்தினாரு, உடல் திருந்தினாரு, எல்லாமே திருந்தது, மைண்ட் திருந்தது, எல்லாமே அந்த தவ வலிமையில அதுக்கப்புறம் அவர் மாறினதுதான். ஆனா சராசரி ஒரு மனுஷனா வாழ்றப்போ அவருமே சில தவறுகள் செய்துதான் இருக்காரு. அப்போ இங்க யாருமே எடுத்ததுமே புத்தன் ஆகிடவும் முடியாது. சோ என்னைக்குமே நமக்கு அந்த கில்ட்டி அப்படின்ற என்னைக்கு வருதோ அன்னைக்கெல்லாம் நீங்க வந்து அதை மாத்திக்கணும் தான் ட்ரை பண்ணணுமே தவிர, ஐயோ இப்படி செஞ்சுட்டேனேன்ட்டு அந்த கில்ட்டிலேயே உட்காந்தீங்கன்னா உங்களால புத்தன்ற அளவுக்கு யோசிக்க கூட முடியாது. அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, இந்த புத்தர் அவருக்கு யாருமே ஒரு கைடன்ஸ் எல்லாம் கொடுத்தது கிடையாது. அவருக்கு அவரே குரு. அவர் எந்த ஒரு குருவுமே அவர் வந்து ஃபாலோ பண்ணதில்லை. அவருக்கு நமக்கு யாரு இருக்காங்க, ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் நமக்கு குரு கிடைக்க மாட்டாங்க, ஏன்னா நம்ம செய்யற தவறுகள் மூலமா இப்படி இருக்குன்றது தெரியும். அப்போ சுயமாவே சிந்தித்து சுய ஆற்றல அவர் வந்து அனுபவிச்சாரு. அப்போ நமக்கு குரு இருக்கணும்ன்ற அவசியம்லாம் இல்ல. அந்த தேடல் நமக்குள்ள இருந்தாலே நம்ம மனமே நமக்கு குருவா மாறி நம்மளோட கைடன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த முத்திரைகளும் அப்படிதான். இப்போ உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைக்கு என்ன மாதிரி ஒரு தீர்வு கிடைக்கல, இப்போ வந்து எனக்கு இந்த வியாதி குணமாகணும், இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகும், சரி பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைச்சா கூட இந்த அதுக்கான முத்திரைகளை நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா அதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணி இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல அந்த பிரச்சனை இருக்கோ அந்த இடத்த நீங்க வந்து உங்களுடைய மனநிலையில நிறுத்தி உங்க மைண்ட்ல அதை நிறுத்தி அது கியூர் ஆகுற மாதிரி நீங்க நினைக்க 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 கண்டிப்பா அந்த இடத்துல அந்த ஆற்றல் மாறுறதை நீங்க பார்க்கலாம். அந்த இடத்துல ஒரு புது பொலிவு உண்டாகிறத பார்க்கலாம். அதுக்கு முதல் அறிகுறியா என்ன தெரியும்னா, இப்போ எனக்கு நான் ஹார்ட்டையும் நினைச்சுக்கிறேன், இந்த ஹார்ட்டை நினைச்சுக்கிறேன், நான் இந்த முக்குல முத்ராவை நான் வந்து நினைச்சுக்கிறேன், இந்த பஞ்சபூதங்களோட சக்தியும் என் ஹார்ட்டுக்கு போகணும்னு நான் வந்து நினைச்சுக்கிறேன். அப்ப அப்படி நினைக்கிறப்போ இந்த முக்குல முத்ராவை இந்த ஹார்ட்டுக்கு நேரா நான் வச்சு இந்த ஹார்ட்டை நான் நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா கண்டிப்பா அதுல ஏதோ ஒண்ணு உணர்வு இருக்கிறத ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். அதுதான் உங்களுடைய முதல் அடி. அப்படி நீங்க நினைக்க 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 என்ன ஆகும்னா உங்க ஹார்ட்ல இருக்கிற அத்தனை ப்ராப்ளம்ஸும் கியூர் ஆகிறது நீங்க வந்து பார்க்கலாம். இந்த மெடிடேஷன் எல்லாம் இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு எந்த அளவுக்கு டீப்பா ரிசர்ச் பண்ணி எல்லாரும் சொல்லியிருப்பாங்கன்றது எனக்கு தெரியாது. பட் இது என்னோட அனுபவபூர்வமா நான் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதை நான் சொல்லிடுறேன். இப்படிதான் வந்து நோய்கள் அந்த இடத்துல குணமாகிறது நீங்க பார்க்கலாம். அது ஒரு நாள் ப்ராக்டிஸ் கிடையாது, நிறைய நாள் நீங்க ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அக்யூட் கண்டிஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள், கிரானிக் கண்டிஷனுக்கு குறிப்பிட்ட நாட்கள், இது எல்லாமே உங்க கர்மாவை பேஸ் பண்ணி தான் அத்தனை நாட்கள் டைம் எடுக்குமே தவிர ஆஹ் மத்தபடி இதை சரி பண்ண முடியாம போகிறது அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பா எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த இயற்கைக்கு உண்டு, இந்த இயற்கை அன்னைக்கு உண்டு. சரி, ஓகே, இப்ப முதிரைக்குள்ளார போகலாம்.
இப்போ முதல்ல நான் சொல்லிக் கொடுக்கறது இந்த நாக முத்திரை. இது வந்து இடது கை இப்படி வச்சுக்கோங்க, வலது கையை வந்து இப்படி, இந்த தம் ஃபிங்கர் வந்து இங்க இருக்கணும், அடியில வந்து இப்படி இருக்கணும். இந்த left hand left thumb finger வந்து இதுக்கு மேல இருக்கணும், இப்படி இருக்கணும். இது வந்து நாக முத்திரை. இதை நெஞ்சுக்கு நேரா நீங்க வச்சுக்கோங்க, இப்படி இருக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்க காலையில ஒரு ஃபோர் ஓ கிளாக்ல இருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இதை நீங்க டைம் எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் நீங்க செய்யலாம். அப்படி நீங்க இதை பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய விஸ்டம், லாட் ஆஃப் நாலேஜ், இது எல்லாமே இயற்கையா நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு உண்டாகும். இது எப்படி நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தேடி போகாம உங்க மனசே வந்து ஒண்ணு சொல்ல ஆரம்பிக்கும். அதாவது இப்போ இந்த முத்திரையை பத்தி படி, இப்போ மங்கள முத்திரானா அதை பத்தி படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இயற்கையே வழிகாட்ட ஆரம்பிச்சு இயற்கையாவே உங்களுக்கு அது தோணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அதை நீ படி, இதை இந்த மாதிரிலாம் இருக்கு அதை நீ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு இயற்கையிலேயே அந்த விஸ்டம் வரதை நீங்க வந்து பார்க்கலாம். அதுக்கு இந்த நாக முத்திரைன்றது வேலை செய்யும். அது போல நீங்க ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்காம இருக்கிறதுக்கும் முன்கூட்டியே அது ப்ரிகாஷனா இந்த மாதிரி நடக்கும் போது உங்க இன்ட்யூஷன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். முன்னாடியே இதெல்லாம் நீங்க வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் அது முன்னாடியே வந்து உங்களுக்கு வழிவகுத்து கொடுத்துடும். அப்போ அந்த இடத்துலயும் இந்த மாற்றத்தை நீங்க வந்து உணரலாம். முன்னாடியே உங்களை முன்னெச்சரிக்கைப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னா இது இந்த நாக முத்திரை தான். இதை வந்து நீங்க மனசுல தியானம் பண்ணி உங்களுக்கான அந்த அறிவு ஆற்றலை நினைக்கிறப்போ இந்த பிரெயின், நான் இந்த நாக முத்திரையை வந்து பர்சனலா என்ன சொல்வேன், பர்சனல் அட்வைஸா என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்க பிரெயின் நிறைய நினைங்க, உங்க பிரெயினை நினைங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ் வேணும், நிறைய கான்பிடன்ஸ் வேணும், நாம நல்லா தூங்கணும், இது எல்லாத்தையுமே ஒரு நல் நமக்கு நல்ல தாகம் தெரியணும், உணவு நல்லா இறங்கணும், டைஜஷன் இறங்கணும், டைஜஷன் நல்லா ஆகணும், இதெல்லாமே வந்து நமக்கு தேவை. அப்படின்றதுனால முதல்ல உங்க பிரெயினை நினைச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் உங்க லாட் ஆஃப் விஸ்டம் நினைச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் புத்தரை கூட நினைச்சுக்கோங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. அதுக்கு இந்த முதிரையை வச்சு தியானம் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அந்த நாலேஜ், அந்த ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு கெயின் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன முத்திரை அப்படின்னா இந்த காளி முத்திரை. இது இப்படி நீங்க பாருங்க, இப்படி பண்ணா இந்த ஷூட்டிங் ஆகுற மாதிரி இருக்கா, இது இப்படி வச்சுக்கிட்டா அது வந்து காளி முத்திரை. இது வந்து இந்த முதிரையை வச்சுக்கிறது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சுட்டாலே போதும். ஏன்னா இது கண்டிப்பா ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த காளி முத்திரை அப்படின்றது இச்சா சக்தியை நமக்கு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா இச்சா சக்தியை நமக்கு கெயின் பண்ணி கொடுக்கும். இந்த இச்சா சக்தின்றது will power அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு இருக்கு இல்லையா, இதுல வந்து இச்சா சக்தி அதாவது இந்த வில் பவரை நமக்கு கெயின் பண்ணி கொடுக்கறதும், இந்த தைரியம், இந்த ஆற்றல், இந்த திறமை, நம்ம போல்டா பேசுறது, இதெல்லாம் யாருக்குமே பயப்படாம ஒரு தன்னன் தனி தைரியமா நிக்கிற இந்த ஆற்றல் எல்லாமே இந்த காளி முத்திரை அப்படின்றது நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, இப்போ நாம வந்து பார்க்க போறது மங்கள முத்திரை. இந்த மங்கள முத்திரைன்னா என்னன்னா செவ்வாய் பகவானுக்குரிய முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இது முஸ்தி முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த முதிரைய எங்க எப்படி வைக்கணும்னா இப்படி நெஞ்சுக்கு நேரா இங்க வச்சுக்கணும். இப்படி வைக்கிச்சு நீங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இது சாயங்கால வேலையில பண்ணலாம், இல்லைன்னா செவ்வாய் ஹோரையில கூட நீங்க இது தாராளமா பண்ணலாம். இல்ல செவ்வாய் கிழமையில நீங்க ஆரம்பிக்கவும் செய்யலாம். செவ்வாய் ஹோரையில மட்டும்தான் பண்ணணும்னா எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஏற்ப எப்போ டைம் கிடைக்குதோ அப்ப கூட பண்ணுங்க, ஒண்ணுமே தப்பு கிடையாது. பட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இந்த முஷ்டி முத்திரையை வந்து நினைக்கிறப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய கோபம் வந்து உங்களோட கோபம், உங்களோட ஃபியர் இது எல்லாமே கம்மி ஆகிறத நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு யார் மேலேயாவது ஒரு பொறாம இருக்கு அப்படின்னாலும், இல்லைன்னா யார் மேலேயாவது உங்களுக்கு வெறுப்பு இருக்கு அப்படின்னா கூட இந்த முதிரையை பிராக்டிஸ் பண்ண பண்ண கரெக்டா ஃபார்ட்டி எயிட் டேஸ் பிராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பா அந்த உணர்வு வந்து மாறுறதையும் நீங்க வந்து பாத்துக்கலாம். இப்போ யாராவது இப்ப நிலம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லைன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் ஆகணும், இது நான் ஸ்பிரிச்சுவலா சொல்றேன், ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த முஷ்டி முதிரையை நினைக்கிறப்போ அதுக்கான ஆற்றல் இயற்கையா அமையறதை நீங்க வந்து பார்க்கலாம். அதுக்கு இயற்கையிலேயே உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கறதையும் நீங்க பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் ஆகணும்னா கூட இந்த முஷ்டி முதிரை, இந்த மங்கள முதிரையை வந்துட்டு நீங்க வச்சு இப்படி தியானம் பண்ணி இந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேல் ஆகணும், அந்த லேண்டை நீங்க நினைச்சு நீங்க மெடிடேஷன் பண்றப்போ கண்டிப்பா அது ஆட்டோமேட்டிக்கா விற்கிறத நீங்க வந்து பார்க்கலாம். இது வந்து இந்த மங்கள முதிரை. நெக்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு முதிரை, இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான ஒரு முத்திரை என்ன அப்படின்னா இந்த தர்ம சக்கர முத்திரை. இது பாருங்க, ரெண்டு கையில இப்படி வச்சுக்கோங்க. இந்த middle finger, left hand middle ஃபிங்கரை இந்த ஞான முத்திரைன்றது தொடணும். இது வந்து தர்ம சக்கர முத்திரை. தர்ம சக்கர முத்திரை எதுக்காக அப்படின்னா இந்த காலத்தை மாற்றக்கூடிய ஒரு முத்திரை. நம்மளுடைய காலம் வந்து மாறணும், நமக்குன்னு ஒரு பாசிட்டிவிட்டி வரணும், நமக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கணும். இப்போ வந்து நினைப்பாங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு வாழ்க்கை இருக்கு, கண்ணே கடவுளுக்கு கண்ணே இல்லையா, நமக்கு நல்ல வழியே திறக்காதா, வாசப்படியா நமக்குன்னு திறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசால ஏங்குவாங்க பாத்தீங்களா. ரொம்ப அவங்க வாழ்க்கையில அடிப்பட்டு ரொம்ப கஷ்டத்துல இருந்து வாழ்க்கையே மாறாதான்னு நினைச்சு ஒரு ஜன்னல் கதவாவது நமக்கு திறக்காதான்னு நினைப்பாங்க. அந்த கட்டத்துல இந்த தர்ம சக்கரை முத்திரைய கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஸோ இருக்காங்கன்னா கூட இந்த நம்பிக்கையை நீங்க அவங்களுக்கு கொடுங்க. இது கொடுத்து பாருங்க, கரெக்டா ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல ஒரு சொல்யூஷனாவது, ஏதோ ஒரு சொல்யூஷனாவது அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அவங்க வாழ்க்கை மாறதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷனாவது அவங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்றது நீங்க பாருங்க. இப்போ நம்ம காலத்தை மாற்றணும், நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை நம்ம அதிகமாக்கணும், நம்மளுடைய நம்ம நெகட்டிவிட்டி எல்லாமே நம்மளை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தர்ம சக்கர முத்திரையை ஃபாலோ பண்ணலாம். பிளஸ் இது வந்து ரெண்டு ஞான முத்திரை, இந்த ஞான முத்திரை இப்படி வைக்கிறதுக்கு இதை நம்ம டிப் ஆஃப் the middle finger வந்து டச் பண்றதுனால இது ஆகாய, அதாவது ஸ்கை எலிமெண்டோடைய ஈத்தர் எலிமெண்டோடைய பவரையும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம பாடியில இருக்க நெகட்டிவிட்டி, நம்மளுடைய ஆரா, சுத்தி இருக்க நெகட்டிவ் ஆரா, பிளாக்கேஜஸ் இது எல்லாமே கிளியர் ஆகிறத நீங்க வந்து பார்க்கலாம். நம்ம மனசுல ஏதோ ஒரு கான்பிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறதையும் நீங்க வந்து பார்க்கலாம். இதுதான் இந்த தர்ம சக்கர முத்திரை. ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். எல்லாருமே ஒரு அஞ்சு நிமிஷமாவது செய்து பயன்படுங்க அப்படின்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதுல நீங்க எந்த யாருக்கும் எந்த காசும் கூட கொடுக்க வேணாம். நீங்க பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க பலனை சொல்லுங்க, அதுவே போதுமானது. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம்.
யாருக்குன்னா டவுட் இருக்கா? அன்மியூட் பண்ணி விடுறேன். ரொம்ப நல்லா இருந்தது மேடம், ஆக்சுவலா நல்லா பேசியிருந்தீங்க. Thank you.
Thank you sir.
யாருக்குன்னா டவுட் இருக்கா?
மேம் முத்திரையெல்லாம் மறுபடியும் ஒரு தடவை மட்டும் செஞ்சு காட்டுங்க மேம்.
ஓகேங்க, கண்டிப்பா செஞ்சு காட்டுறேங்க. இது வந்து நாகமுத்திரை. ஒண்ணும் இல்ல, இது இப்படி வச்சுக்கோங்க இந்த லெஃப்ட் ஹேண்ட. இதுக்கு மேல இந்த ரைட் ஹேண்ட் இந்த தம் ஃபிங்கர் அடியில வந்து இப்படி வச்சிருக்கணும். இந்த லெஃப்ட் ஹேண்ட் தம் ஃபிங்கர் வந்து இது இப்படி ஹோல்ட் பண்ணிருக்கணும். இது வந்து நாகமுத்திரை. நெக்ஸ்ட் இது வந்து காளி முத்திரை. இந்த ரெண்டு கையும் இப்படி சேர்த்திக்கோங்க. இங்க பாருங்க, இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் தம் வந்து ரைட் ஹேண்ட் தம்ல இருக்கணும். இது வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இது காளி முத்திரை. நெக்ஸ்ட் இது வந்து முஷ்டி முத்திரை. இப்படி பண்ணிக்கோங்க. இது வந்து முஷ்டி முத்திரை. இது மங்கள முத்திரை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் தர்ம சக்கர முத்திரை. இந்த ரெண்டு ஞான முத்திரை இருக்கு இல்லையா, இது வந்து இப்படி மிடில் ஃபிங்கர்ல டச் பண்ணணும். இது வந்து தர்ம சக்கர முத்திரை. இது ஓகேங்களா? கிளியரா இருக்கா?
Thanks ma'am, thanks ma'am. Ah okay ma'am, thanks ma'am.
ம்.
Pandeeswari madam எங்கிருந்து பேசுறீங்க? கேக்குதுங்களா?
Ah sir, Virudhunagar sir.
வாங்கம்மா, டெய்லி வாங்க. டெய்லி வந்து அட்டன் பண்ணீங்கன்னா நிறைய விஷயம் கத்துக்கலாம்.
Okay sir.
ம். நீங்க நம்பர் நோட் பண்ணிக்கோங்கம்மா, எனக்கு கால் பண்ணுங்களேன்.
Ah okay sir, call பண்ணுறேன் சார்.
நம்பர் சொல்ல நம்பர் இருக்கா?
ஆ இல்லை சார், உங்களோட டெலிகிராம்ல இருந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க, அந்த நம்பர் இருக்கு சார், நான் கால் பண்ணுறேன்.
ஏன்னா தினசரி நீங்க அட்டன் பண்றீங்களா, எனக்கு சர்வீஸ் ஓரியன்டா அட்மின் தேவைப்படுது டெலகிராமுக்கு. ஸோ அதனால உள்ள வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் பண்ணலாம் சர்வீஸ் ஓரியன்டா. ஏன்னா டெய்லி கிளாஸ் அட்டன் பண்றீங்க, அதனால கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
Okay sir. Okay sir, okay.
ம் கால் பண்ணுங்க, நாளைக்கு கால் பண்ணுங்க நீங்க.
Okay sir, call பண்ணுறேன் சார். ஓகே.
ம் thank you. வேற யாருக்குன்னா டவுட் இருந்தா டவுட் கேட்கலாம். டவுட் யாருக்குன்னா இருக்கா?
வேற யாருக்குன்னா டவுட் இருக்கா?
நாகமுத்திரையை மறுபடியும் சொல்ல முடியுங்களா?
முதிரை காட்டணுங்களா இல்லைன்னா எக்ஸ்பிளனேஷன் வேணுங்களா?
எப்படின்னு மட்டும் காமிங்களேன், அது சரியா எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகல.
ஓகே ஓகேங்க. லெஃப்ட் ஹேண்ட் எப்படி, இதுக்கு அந்த ரைட் தம் எப்படி, இது வந்து லெஃப்ட் தம் வந்து இந்த ரைட் தம்க்கு மேல ஹோல்ட் பண்ணிக்கணும்.
லெஃப்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு வந்து அடியில வரணுங்களா மேடம்?
லெஃப்ட் ஹேண்ட் வந்துட்டு இல்லைங்க, ரைட் ஹேண்ட் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டுக்கு அடியில வரணும்.
ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டுக்கு அடியில வரணும்.
ம் ஆமா.
Okay ma'am, okay ma'am, okay ma'am. இதனுடைய பர்பஸ் என்ன மேம்?
விஸ்டம், விஸ்டம் கெயின் பண்றதுக்கு, நாலேஜ், இன்ட்யூஷன் பவர் இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, பிளஸ் நம்ம பாடியில இருக்க டாக்ஸிக் விஷம் ஏதாவது இது இதுவா இருந்தாலும் அது வந்து டீடாக்சிஃபை பண்றதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
சரி, okay okay, thank you ma'am, thank you ma'am. Ma'am முஷ்டி முத்திரை அதனுடைய பர்பஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகேங்க. இந்த முஷ்டி முத்திரை வந்து மங்கள முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க.
முஷ்டி.
இது வந்து ஓவரால் நம்ம எல்லா எலமெண்ட்டுமே நம்ம நமக்குள்ளார கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த முஷ்டி முத்திரைக்கு உண்டுங்க.
சரி மேம், வர்றேன்.
ஆஹ் இதை நம்ம ஆல் ஓவர் இந்த பாடியில இருக்கிற டாப் டு பாட்டம் வரைக்கும் நம்ம பாடியில இருக்கிற எல்லா நெகட்டிவிட்டியும் வெளியேறதுக்கும், நமக்கு அந்த கோபம், அந்த ஆன்சைட்டி, ஃபியர் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு இந்த முஷ்டி முத்திரை யூஸ் ஆகுது.
சரி சரி.
பிளஸ் நீங்க ஸ்பிரிச்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு லேண்டோ இல்லைன்னா வாங்கணும், அசெட் வாங்கணும்னு நீங்க நினைச்சா கூட இந்த முஷ்டி முதிரையை வச்சு நீங்க தியானம் பண்ணி பர்டிகுலரா அந்த லேண்டை வந்து நீங்க நினைக்கிறப்போ அது கண்டிப்பா சேல் ஆகும். இல்ல வாங்கி
ஒரு நாளைக்கு முஷ்டி முத்திரை எவ்வளோ நேரம் மேடம் பண்ணலாம் உங்களுக்கு?
ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தாங்க. எந்த முதிரைஸும் எந்த முத்ராவும் நான் வந்து டென் மினிட்ஸ்க்கு மேல சொல்ல மாட்டேன்.
ரைட்,
Because உங்க depends on your body condition. ஏன்னா இந்த ஒரு சில முதிரை, சிவலிங்க முதிரையெல்லாம் நீங்க வச்சீங்கன்னா ரொம்ப ஹீட் அதிகமாகிடும்.
சரி
ஸோ எந்த ஒரு முதிரைக்கும் நான் வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு மேல ரெக்கமெண்ட் பண்றதே கிடையாது.
சரிங்க, ஓகே. இது வந்து ஆஃப்டர் ஃபுட்டா எப்படின்னா எந்த டைம் வேணாலும் பண்ணலாமா எப்படி மேடம்?
இல்ல, இது ஆஃப்டர் ஃபுட்டே எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கோவம், ஆன்சைட்டி எல்லாத்தையுமே வந்து ப்ரெஷர் எல்லாத்தையுமே குறைக்கக்கூடியது.
சரி
ஸோ சாப்பிட்டாலே நமக்கு பாதி கோவம் கொஞ்சம் தணிஞ்சிடும்.
சரிங்க,
அதுல இது ப்ராக்டிஸ் பண்றப்போ இன்னும் மீதி கோவமும் தணிஞ்சிடும்.
Okay ma'am. நம்ம ப்ரேயர் பண்ணும்போது நம்ம நார்மலா நீங்க வந்து நாகமுத்திரை பண்ணலாங்களா இல்லை வேற முத்திரை பண்ணலாமா?
இல்ல, நீங்க ப்ரேயர் பண்றப்போ அஞ்சலி முத்திரை பண்ணாலே போதும். ஏன்னா நமக்கு அந்த கான்சென்ட்ரேஷன், இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் உடைய பவர் எல்லாமே கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த அஞ்சலி முத்திரைக்கே இருக்கு.
ஓகே
இந்த நாகமுத்திரை மெடிடேஷன்ல வச்சுக்கோங்க.
ஓகே மேம், மெடிடேஷன்ல வச்சு.
அது ஏர்லி மார்னிங் மெடிடேஷன்ல வைக்கிறப்போ உங்களுக்கு விஸ்டம் நிறைய கெயின் ஆகும்.
Okay okay, thank you ma'am. ஒரு நியூஸ் ரொம்ப thank you ma'am, thank you ma'am, thank you.
Okay sir.
வேற யாருக்குன்னா கேள்வி இருக்கா? கொஸ்டின்ஸ் கேட்கலாம். மருதப்பன் சார், நீங்க என்ன கேள்வி என்ன கேட்கலாம்.
மணி.
நான் லேட்டாக தான் சார் கிளாஸ் அட்டன் பண்ணேன். லாஸ்ட் டைம் லாஸ்ட்டாக தான் சார் கிளாஸ் அட்டன் பண்ண முடிஞ்சது.
ம்
அதனால முதல்ல நான் நந்தினி மேடமுக்கு ரொம்ப நன்றி. அவங்க டேரோ கார்டு மூலயமா சொன்னாங்க இல்லைங்களா வேலை கிடைக்குன்னு சொல்லி எங்கள் மிஸ்ஸஸுக்கு வேலை கிடைச்சிச்சு. இதுவே ரொம்ப ஒரு சொல்லலாம்னு நினச்சேன். அது இப்போ தான் கிளாஸ் அட்டன் வந்தாங்க அவங்க. நான் இவங்க கிளாஸ்ன்னு தெரில, காலையில முன்னாடியே ரெடியாக இருந்திருப்பேன்.
ஓ
நான் வெளியே போகிற டைம் இருக்கு.
ஆ இந்த வீக் சாட்டர்டே ஃப்ரீ கிளாஸ் இருக்கு சார்.
ரொம்ப நன்றி மேடம்.
டேரோ ப்ரெடிக்ஷன்ஸ் ஃப்ரீ இருக்கு.
அது எப்படி மேடம் கனெக்ட் பண்ணுறது? சார்கிட்ட கேட்குறீங்க.
நான் வந்து குரூப் லிங்க் ஷேர் பண்றேன் சார், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரிங்க மேடம், ரொம்ப நன்றிங்க மேடம். நீங்கள் சொன்னபடி நடந்துச்சு, ரொம்ப நன்றி.
God bless you sir. God bless sir. God bless. நல்லா இருங்க சார்.
ஆ நன்றி, ஆ நன்றி மேடம், நன்றி. ம்.
Okay sir.
thank you so much. வேற என்ன கேள்வி இருக்கா? Sripriya madam,
Okay okay ma'am.
Sripriya madam உங்களுக்கு
முத்திரை கிளாஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது மேடம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை நல்லா பயன்படுத்தி நான் நல்ல முறையில் பயன்படுத்துவேன் மேடம். ரொம்ப thank you ma'am.
நல்லா இருங்க sir, ஹாப்பியா இருங்க sir.
Okay, thank you, thank you madam.
God bless you sir. God bless.
Thank you.
வேற யாருக்காவது டவுட்ஸ் இருக்குங்களா?
கேட்கிறேன். யாருக்குன்னா டவுட்ஸ்னா டவுட்ஸ் கேட்கலாம். யாருக்குன்னா டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் என்னன்னா கேட்கலாம், கேளுங்க, தைரியமா கேட்கலாம். டவுட்ஸ் இருக்கா? சரி, முடிச்சுக்கலாமா? சரி, நன்றிங்க madam. Thank you so much. நல்லா இருந்தது. Thank you.
Thank you so much sir. Thank you all. Thank you to the universe. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை திரும்ப திரும்ப அந்த பிரபஞ்சம் எனக்கு ஈர்த்து கொடுக்கறதுக்கு மிக்க நன்றி. இது யாருக்கெல்லாம் இதை பயன் பண்ண ஒருத்தர் பயனடைஞ்சா கூட அது மிக்க சந்தோஷம் எனக்கு தான். எல்லாரும் அனைவருக்கும் நன்றி. இதை கலந்துக்கிட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all. Stay connected. Thank you so much. God bless you all.